அபின் ஹரிஹரன் இயக்கத்துல அறிமுக நடிகர் ஆதித்யா மாதவன் மற்றும் 96 பட நடிகை Gouri Kishan நடிப்புல அதர்ஸ் திரைப்படம் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. இந்த படத்துடைய முந்தைய செய்தியாளர் சந்திப்பு கடந்த 30ஆம் தேதி நடந்திருந்துச்சு. படத்துடைய பாடல்ல நடிகையை தூக்குனீங்களே, நடிகையோட வெயிட் என்னன்னு கதாநாயகன் கிட்ட யூடியூபர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இது தொடர்பா மற்ற தனியார் தொலைக்காட்சி நேர்காணல்ல பேசிய Gouri Kishan, இது போன்ற ஸ்டூபிட்டான கேள்விகள் எழுப்பப்படுது, இது போன்ற கேள்விகள் சரியான கேள்வி இல்லைன்னு அந்த விமர்சனம் தொடர்பா பேசியிருந்தாங்க. இந்த நிலையில நேற்றைய அதர்ஸ் பட செய்தியாளர் சந்திப்புல நடிகை கௌரி கிஷனை டார்கெட் செய்யும் அளவுக்கு யூடியூபர்கள் இருவர் மாறி மாறி கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. இதுக்கு பதிலடி கொடுத்த நடிகை Gouri Kishan, உடல் எடை தொடர்பா எழுப்பப்பட்ட கேள்வி என்னை உருவ கேலி செஞ்சதுக்கு சமம். கதாநாயகன் கிட்ட என்னை பற்றி கேட்டாலும் என்னுடைய எடை தொடர்பான கேள்விதான் கேட்கப்படுது, அது தொடர்பாதான் விமர்சனம் செஞ்சிருந்தேன்னு பதிலளிச்சிருந்தாங்க. இருந்தாலும் நடிகை கௌரி கிஷனை பேச விடாம மாறி மாறி சத்தம் எழுப்பியதால மரியாதையற்ற கேள்விகளுக்கு நான் அமைதியா இருக்கணுமா, நான் அமைதியா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறதே தவறு. என்னுடைய உடல் எடை பற்றி கருத்து சொல்லும் போது எதிர்வினையாற்ற கூடாதா, நான் எதிர்வினையாற்றினா ஏன்னு கேக்குறீங்க அப்படின்னு Gouri Kishan பேசியிருந்தாங்க. செய்தியாளர் சந்திப்புல ஒரு பெண் கூட இல்லாத நிலையில இந்த தரமற்ற செயலுக்கு யாரும் கேள்வி எழுப்ப மாட்டீங்கன்னு செய்தியாளர்கள் சந்திப்புல Gouri Kishan கேள்வி எழுப்பியிருந்தாங்க. பத்திரிகையாளர்கள் என்ற பெயர்ல யூடியூபர்கள் செய்யும் செயலால நடிகை Gouri Kishan செய்தியாளர் சந்திப்பு முடிஞ்சு மௌனமா அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போனாங்க. இதை தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்புல உடல் எடை பற்றி அநாகரிகமா கேள்வி எழுப்பிய யூடியூபரை நடிகை Gouri Kishan கண்டித்த சம்பவத்திற்கு திரை பிரபலங்களும் பத்திரிகையாளர்களும் ரசிகர்களும் ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க.
தாங்க.
அது ஸ்டூபிட் சென்ஸ்ல கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு Stupid Question தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
என்ன கேள்வி இல்ல அதை சொல்லுங்க. அதான் கேள்வி. அதை விட்டுட்டு ட்ரம்ப்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
என்ன மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட் கேவலமா பேசுனா சாப்பிட்டு கொடுத்துருக்கீங்க சார்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்களும் வந்து அன்னைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேச முடிச்சுதான் நான் எனக்கு பேச முடியும்.
டைரக்டர் சார், நான் உங்களை குறையா சொல்றேன். நான் நல்ல படம், நீங்க தப்பு சொல்லுங்க சொல்லுங்க
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ. There's no woman here.
Madam. இங்க தான் woman 50% சேர்ந்து தானே மேடம்.
I am being targeted just because I'm a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க உங்க மீடியாவை?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லலை சார்.
எதுக்கு கேவலப்படுத்துறீங்க? எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை. ஆனா என்ன அது ஒரு mental health. Sir sir sir, நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நீங்க தூக்குன உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை.
அது என்னை பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? ஸ்டேஜ்ல கேட்டேன் நானு.
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
Like I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ்க்கு சம்பந்தப்பட்ட பிரஸ்ல தான் மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி விட்டு ஷோ
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
Sir, Satish.
போட விட்டு பேசுறேன்.
சார், நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
இல்ல சதீஷ், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம். 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்னைய சொல்லிட்டு நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க.
ஆமா சார், அந்த
உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு.
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன?
ஏங்க இங்க ரசிகரா தாங்க எதிர்பார்க்கறா.
அது என்ன ஒரு கேள்வி?
இங்க ரசிகரா தான் எதிர்பார்க்கறா.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
இது ஏன் கேள்வி இல்ல, ரசிகரோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
இங்க ரசிகரோட கேள்வி. அம்மா, உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு
நீங்க குண்டா இருக்கிறதா அதை ஒத்துக்கோங்க,
Sir, please
நான் அது என்னோட சாய்ஸுங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன். அது நான் என்ன
இருந்துக்கோங்க.
sir,
பண்ணுவேன்?
பாக்குற ரசிகர் நான்
நான்
sir, sir, please
கேட்பேன்.
என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know.
I don't need your validation, okay?
okay sir, please sir, please please
பாருமா, திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. நான் கேட்டது சாதாரண
I am working hard.
sir, please please sir,
நான்
நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
தயவு செஞ்சு please please please.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
என்னோட கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I have chosen
படத்தை பத்தி தான் கேள்வி.
Okay sir, நம்ம படத்தை பற்றி பேசுவோம் sir, please please
characters that are career oriented. நான் I don't want to be a commercial heroine.
சரி, okay okay மா, ஓகே ஓகே, மூவி பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல விடுங்க.
But I have a perspective, right?
உன்னோட உன்னோட நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட உன்னோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
இங்க ஒரே பொண்ணு நான்
இல்லம்மா.
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல.
சொல்றீங்களா, அங்க ஒரு ஆணை அந்த தாக்கு தாக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ரிப்போர்ட்டரை நீ வந்து பிரஸ் சப்போர்ட் நடத்துறீங்க.
I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த அதர்ஸ் ஆளு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு? ஆ, என்னோட வெயிட் அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
நான் அதர்ஸ் கேட்கல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
ஏங்க வெயிட்
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க hero கோவமா இருக்கிறது ஹீரோ அக்கானாரு ஹீரோ.
Stop normalizing body shaming. அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
நீங்க கோவமா
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் என்ன தெரியுமா மேடம்? உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்ன ஹீரோ.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல? 96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஏய், இருப்பா இருப்பா. ஒண்ணு அவங்க சொல்றதை கேளு, அத்ததை நீ சொல்லு. ஏய், ஒரு நிமிஷமா இருமா,
அதர்ஸ், ஒன் செகண்ட். அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ்.
இருப்பா இருப்பா.
நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன், அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன் அதுக்கு முன்னாடி கேட்டேனே, அதர்ஸ் எவ்வளவு தடவை கேட்டேனே நான்.
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கு? அது கியூட்டா இருக்கு, பப்டா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஹீரோ சார், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல. இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல.
அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
ஹீரோ அக்கா சொன்னதுதான் உங்களுக்கு கோவம். அந்த கோவத்தை என் மேல காமிச்சீங்க.
அது என்ன பதில்? அது அவரோட, சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
சார், ஹீரோயினா நடிக்கிறவங்க அக்கான்னு சொன்னதுதான் நீங்க கோவப்படல, அவங்கள பார்த்து சிரிச்சிருக்கீங்க.
ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க? நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க?
அதான் இன்டர்வியூ உங்களை வெளியே சிரிச்சாங்க, எல்லாரும் சிரிச்சாங்க.
நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ, அது எப்படி கரெக்டா இருக்கும்?
தப்பா இருக்கு. உங்களுக்கு தமிழ் புரியலன்னு ஒத்துக்கோங்க.
என்ன அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி கேட்டேன்?
என்ன எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கதான் படிச்சது.
ஆமா, இதுதான் இப்ப எனக்கு கூட English தெரியும், கொஞ்சம் ரீடிங் தெரியாது.
அப்படி just because I'm not from don't, எனக்கு எல்லாம் தெரியும்.
அந்த மாதிரி
இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.